ஈழத்தை அழித்தவர்கள் திராவிடம் பெரியாரிஸ்டுகள். போதையில் உளரும் சீமான். மேடையில் மட்டும்தான் வீரம், பிரச்சனைன்னு வந்துட்டா மண்டியிடும் கோழை பெயர் தான் நாம் சோபிகளின் அண்ணன் சீமான். ராஜுவை கொன்று புதைத்தோன்னு பேசிய வெட்டிவாயன் நளினி பரோல் விவகாரத்தில் ஓடி ஒளிந்து கொண்ட மானங்கெட்ட எச்சைப்பயன். நளினிக்காக துணிந்து நின்று இடம் கொடுத்தவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணைத் தலைவர். ஈழத்தில் பெண் புலிகளிடம் சில்மிசம் காட்டியதால் விரட்டி அடிக்கப்பட்ட நீ யாருடா பொம்பளை பொறுக்கி பயலை பெரியாரை மறுப்பதற்கு? டிஜிட்டல் பிச்சையில் சொகுசு வாழ்க்கை வாழ்கின்ற உனக்கு திராவிட மறவர்களை விமர்சிக்கிற யோகியதை இருக்கா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா அன்னைக்கு பொட்டமான வந்துட்டு விமர்சிச்ச, இப்பொழுது மேதகு அவர்களை விமர்சிப்பதற்கு அடி போடுற. ஈழத்தில் எங்கும் பெரியார் இல்லைன்னு சொல்றக்கூடிய வெத்து வெட்டு பயலே பெரியாரை பார்த்து வளர்ந்த போராளிகள் நாங்கள் அப்படின்ட்டு பிரபாகரன் அவர்களே சொன்னதை நீ தாண்டா சொன்ன. பெரியாரை ஏத்துக்கிட்டீன்னா சுயமரியாதையோட இருப்ப, இல்லைன்னா குருமூர்த்தி காலை நக்கிக்கிட்டு இருப்ப. டேய், நீங்க பெரியார தொட தொட சீமான் தான் நீங்க பொழக்கப்பட்டு இருக்கிற. பெரியாரை நீங்க தொட்டு சீண்டிக்கிட்டே இருங்கடா. நீங்க சீண்ட சீண்டா சீமானை வந்து நாங்க பொழக்க பொழக்க பொழப்போண்டா. சீமானுக்கு இனிமேல் செருப்படி தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த தகவல் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் டெபாசிட் காலியாகி மண்ண கவன சோகத்துல நல்லா மூக்கு மொட்டை குடிச்சப்பட்டு அந்த போதை முழுசா தெரியாம வெளியே வந்துட்டு ஊடகவியலாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கே கூட சரியா புரிஞ்சுக்க முடியாம வாய்க்கு வந்ததை அரை போதையில உளறிட்டு போயிருக்கிறான் இந்த நாம் சோம்பிகளின் அண்ணனாக இருக்கக்கூடிய அவனையெல்லாம் ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு இயக்க ஒருங்கிணைப்பாளர் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவன் தரங்கிட்டு போய் மாத்தி மாத்தி மானக்கேடா முன்னுக்கு பின் முரணா பேசக்கூடிய ஒரு எச்ச பையன் தான் இந்த சீமான். இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தது போல ஒரு கட்டத்துல வந்துட்டு பிரபாகரன் அவர்களே இவன் இழிவா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம். அதுக்கான வேலைக்கும் இன்னைக்கு சீமான் வந்துட்டு முன்ன வந்துட்டான் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பிரபாகரனே சொன்னாலும் பெரியாரை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்றேன். ஏன்டா பொம்பளை பொறுக்கி பயிலே உன்னையே பிரபாகரன் அவர்கள் அங்கிருந்து ஏன் விரட்டி விட்டாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். நீ வந்துட்டு ஈழத்துல இருக்கக்கூடிய பெண் புலிகளிடம் அங்க இருக்கக்கூடிய பெண்களிடம் சில்மிச வேலைகளை பண்ணி இருக்கிற அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இப்பொழுது சோசியல் மீடியாக்கள் ஆடியோக்கள் மூலியமா வெளியே வந்துகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு எச்சத்தனமான பொழப்பு பொழைக்கக்கூடிய சீமான் நாயே நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியாரை மறுக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்னவர் தான் பெரியார். நீ மானங்கெட்ட பையன், அதனால நீ பெரியாரை ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்ன மாதிரி மானங்கெட்ட பயலுக்கெல்லாம் பெரியாரை ஏத்துக்கிட்டா அது பெரியாரை ஏத்துக்கதான் மிகப்பெரிய ஆசைங்க. ஏன்னா நீ வந்துட்டு எதுலேயுமே வந்துட்டு ஸ்டெடியா இருக்கிறது இல்லை. காலையில ஒரு பேச்சு பேசுவ, மதியானம் ஒரு பேச்ச பேசுவ, அதே விஷயத்த சாயந்தரம் 6 மணிக்கு மேல தண்ணியை போட்டுவிட்டு போதையில ஒண்ணு பேசுவ. அப்படிப்பட்ட ஒரு தரங்கெட்ட ஜென்மமான நீ எல்லாம் வந்துட்டு பெரியாரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். ஆனாலும் வந்துட்டு இவனை நம்பி இருக்கக்கூடிய அந்த நாம் சோம்பிகள் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில கொஞ்சமாவது சுயமரியாதை உணர்வு இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு தான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த நாம் சோம்பிகள் அமைப்புல இருக்கிற எல்லாத்தையுமே சிந்தனை மலடா இவன் வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்கிறான். மேடைக்கு மேடை வீரவசனை வந்துட்டு வாய்க்கிலேயே பேச வேண்டியது. ஆனா உலகத்திலேயே 1ஆம் நம்பர் கோழை பையன் எவனாக்கா இந்த சீமான் தான். அதுல வெளிப்படையா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், இவன் எந்த அளவுக்கு ஈழத்துக்கும் உண்மையா இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையா இல்ல. ஏன் வந்துட்டு அவனுக்கு டிஜிட்டல் பிச்சை போட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த நாம் சோம்பிகள் இருக்கக்கூடிய ஓரளவாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சுய புத்தியோட இருக்கக்கூடிய தம்பிகள், அந்த தம்பிகளுக்கு தான் நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு மேடையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ராஜீவ் காந்தியை கொன்று புதைத்தோம்னு சொல்லிட்டு மேடையில வீராவேசமா பேசிட்டு இப்ப அந்த கேஸுக்காக தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் இவனெல்லாம் வந்துட்டு 4-5 தடவை கோர்ட்டு படி ஏடு விட்டாதான் புத்தி வரும், இவனுடைய வக்கீல்களா இவனுக்கு புத்தி சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லிட்டு இவனுடைய வக்கீல்களையும் ரொம்பவும் வந்துட்டு கேள்வி கேட்கிற அளவுக்கு தான் இவனுடைய தரம் இருக்குது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட வந்துட்டு மேடை மைக்குன்னு கிடைச்சிட்டா போதும், மேடைன்னு கிடைச்சிட்டா போதும், வெட்டு வெட்டு வாய்ச்சவடால் மட்டும்தான் இந்த சீமா பையன் வந்து விட்டுட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த நாய் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராஜுவை கொன்று புதைத்தோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, ஏன்டா நீ தான் அவ்வளவு பெரிய வீராதி வீர சூராதி சூர அது இது மண்ணாங்கட்டின்னு பேசிட்டு இருக்கல, உனக்கு கொஞ்சமாவது தைரியம்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா அதே ராஜீவ்காந்தி படுகொலை வழக்குல சம்பந்தப்பட்டு கைதாகி சிறையில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நளினி அவர்கள் சில காலம் வந்துட்டு பரோல்ல வெளியே வந்து அவருடைய மகளுடைய திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி செய்த போது அவரை பரோல்ல எடுக்கிறதுக்கு நீ வந்தியா முதல்ல? அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே மேடையில மட்டும் நெஞ்சு புடைக்க நரம்பு தெறிக்க அப்படியே வீரவசனம் பேசின நாயே நீயே, நளினி அவர்கள் பரோல்ல வர்ற போது நீயா வந்துட்டு பரோல்ல எடுத்து அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உன் வீட்டுல வச்சே பாதுகாத்துக்கிட்ட. ஐயா சுபவீ அவர்கள் நடத்தக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணைத் தலைவராக இருக்கிற ஐயா சிங்கராயர் தான் அவருடைய வீட்டுல நளினியை தங்க வச்சாரே தவிர இந்த நரம்பு புடைக்க பேசுன இந்த வெத்து வெட்டு ஊழ உதார்வாயன் சீமான் வந்துட்டு அப்ப என்னத்தை கழட்டிட்டு இருந்தான், என்னத்தை புடிக்கிட்டு இருந்தான்? நாம் தமிழர் கட்சியில ஒருத்தன் கூட வந்துட்டு நளினியை பார்க்க போனீங்களாடா முதல்ல? நாங்களும் எங்களுடைய இடத்துல தங்க வைக்கிறோம், எங்களை நம்பி பரவல கொடுங்கன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில இருக்க ஒருத்தனாவது போயிட்டு கோர்ட்ல போயிட்டு நாங்க வந்துட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களா? அப்பெல்லாம் வாயை மூடி பொத்திக்கிட்டு இருந்த உதவாக்கர தண்டச்சோறு பிச்சைக்கார நாய்ங்க நீங்க இப்பொழுது வந்து திராவிடம் தான் வந்துட்டு ஈழத்தையும் புலிகளையும் அழித்ததுன்னு சொல்லிட்டு பச்சையா பொய் சொல்லிட்டு இருக்கிறியே. டேய், திராவிட இயக்கத்துல இருக்கக்கூடியவங்க தான் புலிகளுக்கு ஆரம்பத்துல வந்துட்டு உதவிகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. என் கொளத்தூர் மணி என்ன, கு ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் என்னத்தை செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியாது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே தோழர் மைனர் அவர்கள் சொல்லி இருக்கிறார் இல்லைங்களா, நீ என்ன வேணா பேசலாம், அதெல்லாம் கட்டுக்கதை திரைக்கதை, அதனால மக்கள் வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இவர்கள் உண்மையை பேசினா அது வாக்கு மூலமாகும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவர்களை வாய மூடிட்டு இருக்காங்கன்னு உன் வாய்க்கு வந்தா சொல்றேன். ஏன்டா உலகத்திலே உண்மையான கோழைப்பயலே நீதான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க இந்த திராவிட மறவர்களை தமிழீழத்துக்கு உண்மையிலேயே வந்துட்டு தியாக மனப்பான்மையோடு அவன் தமிழீழம் அமையணும்னு சொல்லிட்டு மிகவும் முனைப்போடு எல்லா வேலைகளும் செய்து கொடுத்த திராவிட இயக்க மறவர்களை பார்த்து நீ இன்னைக்கு வந்து பழி சொல்ற, திராவிடம் தான் ஈழத்தை அழித்தது அப்படின்னு சொல்லிட்டு பச்சையா பொய் சொன்னதே, இதுக்குன்னே உன்னை செருப்பை கழட்டி அடிக்கணுமா அடிக்க கூடாதா? அதுல நீ என்ன சொல்ற, நான் ஈழத்து மண்ணிலே இருந்தவன், ஏன்னோ இவன் வந்துட்டு என்னமோ பிறந்து வாழ்ந்ததெல்லாம் ஈழத்திலேயே இருந்த மாதிரி அப்படியே வெட்டி அது பண்ணிட்டு, நீ போனதே வந்துட்டு ஷூட்டிங்காக போன, படையெடுக்க சொல்லி கொடுக்கறதா போன, அது ஏற்கனவே ஐயா ராஜ்கிரண் மோக்கொண்டு எல்லாருமே அம்பலப்படுத்தியாச்சு. அங்கேயும் போட்டோ எடுத்து ஒரிஜினல் போட்டோ உன்கிட்ட கொடுக்கப்பட 8 நிமிஷம் பேசிட்டு நீ என்னத்துக்கு 8000 கட்டுக்கதைகள் கட்டிட்டு இருக்கிற? கொஞ்சம் கூட சொரண வேண்டாமா? நாம பேசுனதே 8 நிமிஷம் தான் பார்த்தே இருக்கோம்குள்ள அதுக்கு தகுந்த மாதிரி கதை கட்டினா ஒரு நியாயம் இருக்குது. கதை கதையே அளந்துட்டு இருக்கிற மானங்கெட்ட பயலு ஈழத்துல எங்கேயுமே பெரியார் இல்ல, எங்க அண்ணன் பிரபாகரனே பெரியாரை ஏத்துக்கல அப்படின்ற மாதிரி பேசுறியே. டே மானங்கெட்ட பயலே, நீயே தாண்டா சொன்ன பெரியாரிய சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள் தான் புலிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் அவர்களே சொன்னதாக நீயே தாண்டா பல மேடை சொல்லியிருக்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா நீ தமிழன் டிவியில பேசுற அந்த ஒரு பகுதி காணொலி சோசியல் மீடியா எல்லாத்துலயும் வைரலா பரவிட்டு இருக்கு. இப்படி அதாவது வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு பொய்யா ஒரு தகவல் சொன்னாக்கா அதுக்கு மறுப்பு சொல்றதுக்கு ஆதாரத்தோட இன்னொருத்தர் வந்து பதில் சொல்லுவாரு. ஆனா உலகத்திலேயே நீ சொல்ற பொய்க்கு நான் உண்மைய கொஞ்சம் பின்னாடி எடுத்துட்டு போய் எடுத்துட்டு வந்து போட்டாக்கா உன்கிட்டே இருந்து அந்த பதில் வருது. நீயே அதுக்கான உண்மையான காரணத்தை சில வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்கிற. இப்படி வந்து நீயே வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு RSS போடுகின்ற எச்சை பணத்துக்காக ஓகேவா, குருமூர்த்தியும் உனக்கு அந்த நாம் தமிழர் கட்சின்ற அந்த பேரை வந்துட்டு ஆதித்தனார் குடும்பத்திலிருந்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற உன்னுடைய பார்ப்பன விசுவாசத்துக்காக இப்பொழுது நீ வந்துட்டு ஓவரா குறைச்சிட்டு இருக்கிற. ஆனா இது எதுவுமே எடுபடாது. இப்பவும் சொல்றோம், இனிமேலும் வந்துட்டு நீ வந்து பெரியாரை ஏத்துக்கணும்னு அவசியமே எங்களுக்கு கிடையாது. பெரியாரை ஏத்துக்கிட்டீங்கன்னா சுயமரியாதையோட இருப்ப, இல்லைன்னா குருமூர்த்தி காலை நக்கிக்கிட்டு இருப்ப, அப்படிதான் இருக்க முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் பேசவே கூடாது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இந்த ஜோம்பிகளின் தலைவன் சீமான் இருக்கான் இல்லைங்களா, இந்த டிஜிட்டல் எச்ச பிச்சைக்காரன், இவனுக்கு வக்காலத்தை வாங்கிட்டு ஒரு காலத்தை தங்களை இடதுசாரி சிந்தனை பத்திரிகையாளர் காட்டி கொண்ட 1-2 பத்திரிகையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த சீமான் சொல்லுகின்ற ஜாதிய ரீதியான தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடிய இந்த மூத்த பத்திரிகையாளர் 1-2 பேர் என்ன சொல்றாங்கனாக்கா, இனிமேல் எங்களுடைய சமூக வலைதள பக்கங்களை பெரியார் பிளக்கப்படுவாரு அப்படின்னு போடுறாங்க. டேய், நீங்க பெரியார தொட தொட சீமான் தான் நீங்க பொழக்கப்பட்டு இருக்கிறாரு. கடந்த 3 வருஷமா பாருங்க, சீமான் பத்தின எந்த ஒரு ஹைலைட் பாயிண்ட்டும் இல்லை. எப்ப சீமான் பெரியார தொட்டானோ அப்பதான் அவனை போட்டு பொல பொலன்னு எல்லாரும் பொழந்துட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்க பெரியார தொடுங்கடா, தெளிவா சொல்றேன், பெரியார நீங்க தொட்டு தொட்டு சீண்டிக்கிட்டே இருங்கடா. நீங்க சீண்ட சீண்டா சீமானை வந்து நாங்க பொழக்க பொழக்க பொழப்போண்டா. இதுதான்டா உங்களுக்கு எல்லாம் நடக்கும். ஏன்னா சில பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அந்த சீமானுக்கு வக்காலத்து வாங்கல, என்னுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கவங்க அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், சீமானுக்கு இனிமேல் செருப்படி தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவன் பெரியார தொட தொட அவனுக்கு செருப்படி கிடைச்சிட்டு இருக்கு. நீ திமுக விமர்சி, அண்ணா திமுக விமர்சி, அரசியல் ரீதியா எதை வேணாலும் விமர்சி. அதே போல பெரியார் சொன்ன கருத்துக்கள்ல வந்துட்டு உனக்கு மாற்று கருத்து இருந்தா அதை விமர்சனம் பண்ணு. அதை விட்டு பெரியாரின் மீது அவதூறு பரப்புவது, பெரியாருடைய சித்தாந்தத்தின் மீது அவதூறு பரப்புவது, பெரியாரிஸ்டுகளும் திராவிடமும் தான் வந்துட்டு ஈழத்த அழிவுக்கு காரணம்னு சொல்லி, ஈழத்தோட அழிவுக்கு முக்கியமான காரணமே நீதான் சொல்லிட்டு இப்பொழுது அங்க இருந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய உண்மையான போராளிகள் எல்லாமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முக்தாருடைய my India 24/7 சேனல்ல அது சம்பந்தப்பட்ட தொலைபேசி உரையாடல்கள் எல்லாமே வெளிப்பட்டு இருக்குது. நீ போனதுக்கு அப்புறம் தான் ஈழத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகி இருக்குது. ஈழம் அழிந்ததுக்கு முக்கியமான காரணமே நீ தான் வந்துட்டு ராஜபக்சேக்கு உளவு வேலை பார்த்திருக்கிற அப்படின்றது எல்லாமே வந்துட்டு வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனாலும் சரி, ஒரு எச்ச பையன் பிச்சை பொழப்பு எடுத்துட்டு இருக்கான், அவன் பொழப்ப கெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதியா இருந்தாக்கா நீ ஓவரா போய்கிட்டே இருக்கிற. இன்னமும் சொல்ற, நீ பெரியாரை குறித்து பேசுறதுக்கு இந்நேரம் உன் மாமனார் இருந்திருந்தாக்கா உன்னை வெளு வெளுன்னு வெளுத்து கட்டி உன்னை வந்துட்டு என்ன பண்ணிருப்பாருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு உன் மேல காண்டில் இருப்பார். ஏண்டா திராவிட சித்தாந்தத்தை நம்பிக்கை இருக்க குடும்பத்திலே பொண்ணை எடுத்துக்கிட்டு திராவிடம் கொடுத்த திராவிடமும் இடதுசாரி சிந்தனையாளர் கொடுத்த மேடை பிச்சையில வந்துட்டு மேடை ஏறி புகழ் தேடிக்கிட்டு உனக்கான அடையாளத்தை தேடிக்கிட்டு இன்னைக்கு நீ திராவிடத்தையும் இடதுசாரி சித்தாந்தத்தையும் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உன்னையெல்லாம் செருப்பு கழட்டி தான் அடிக்கணும். இப்பவும் சொல்றேன், பெரியாரை எவன்லாம் எப்பெல்லாம் தொடுறீங்களோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரபாகரன் மேல வந்து கை வைக்க மாட்டோம், சீமான பொல பொலன்னு பொழப்போம், இதுதான் நடக்கும். இனிமேலும் எவனா பெரியாரை வந்துட்டு விமர்சிக்கிறான் அப்படின்ற பேர்ல இந்த சீமானோட அடிப்பொடிகள், சீமான் எடுக்கிற டிஜிட்டல் பிச்சையில இவ்வளவு எச்ச பணத்துக்காக வந்துட்டு அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க எவனாவது வந்துட்டு பெரியாரை வம்புக்கு இழுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சீமான் தாண்டா பொழக்கப்படுவான். ஏன்னா சீமான் ஒன்றும் அப்படியே நீங்க எல்லாம் கட்டமைக்கிற மாதிரி அவன் பெரிய மாவீரன்லாம் கிடையாது. வாடா வாடா, அதான் வடிவேலு ஒரு படத்தை சொல்ற மாதிரி, ஏய் என் தெருவுக்கு வாடா, என் வீட்டுக்கு வாடான்னு சொல்லிட்டு இருப்பான் இல்லையா, அந்த மாதிரி சொல்லிட்டு போறான். வீரலட்சுமி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவங்க கணவரோட பாக்ஸிங் மேடையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாடான்னு சொன்னாலும் வரல.
பெரியாரிய இயக்கங்கள் வந்துட்டு இவனோட வீட்டை முற்றுகையிடறோம்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அறிவிச்ச போது இவன் வீட்டுல இவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு ஓடி போன கோழை பையன் இவன் வந்துட்டு பேசிட்டு இருக்கிறான் ஓவரா. அப்படிப்பட்ட இந்த நாயை பத்தி பேசுறது கேவலம்ன்றதை எல்லாரும் அமைதி காக்கிறது. ஆனா நீங்க பெரியாரை தொட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா சீமான் தாண்டா இனிமேல் பொழக்கப்படுவான் அப்படின்றத சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.